வணக்கம் நண்பர்களே, தமிழக அரசியலில் டாக் ஆஃப் the டவுனாக இருக்கக்கூடிய முக்கியமான டாப்பிக்கை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். சமீபத்தில் திமுக வந்து உலக முதலீட்டாளர்கள் மாநாடு நடத்தினாங்களே, இந்த உலக முதலீட்டாளர்கள் மாநாட்டில் எவ்வளவு லட்சம் கோடி வந்து முதலீடாக கிடைச்சிருக்கு அப்படின்னா ஆறு புள்ளி ஆறு லட்சம் கோடி அளவுக்கு எம்ஓயு சைன் ஆயிருக்கு அப்படிங்கிற செய்தியை நம்ம பார்த்தோம். அடுத்து இன்னொரு புள்ளி விவரம் என்ன கிடைச்சிச்சு அப்படின்னா, வைப்ரண்ட் குஜராத் அப்படின்னு சொல்லிட்டு முதலீட்டாளர்கள் மாநாடை குஜராத்தில் வந்து நடத்தினாங்க. குஜராத்தில் இருபத்தி ஆறு லட்சம் கோடி ரூபாய் அளவுக்கு முதலீடு கிடைச்சிருக்கு, தமிழ்நாட்டை விட நாலு மடங்கு அதிகம். இதே போன வருஷம் பிப்ரவரி மாசத்துல உத்தரப்பிரதேசத்தில் முதலீட்டாளர்கள் மாநாடு நடந்துச்சு, அங்கே முப்பத்தி மூணு லட்சம் கோடி ரூபாய் அளவுக்கு முதலீடு கிடைச்சிருக்கு, தமிழ்நாட்டை விட ஐந்து மடங்கு அதிகம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வீடியோ வந்து போட்டிருந்தோம். இப்போ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது குறித்து அதிமுகவுடைய முக்கியமான தலைவர் கே பி முனுசாமி இருக்கார் பார்த்தீங்களா, கே பி முனுசாமி அவர்கள்ட்ட கேள்வி வந்து கேட்கப்பட்டிருக்கு. கே பி முனுசாமி அவர்கள் என்ன சொல்லியிருக்காருன்னா, திமுகவினர் கூட இப்படிப்பட்ட பதிலை வந்து சொல்லியிருக்க மாட்டாங்க. ஆனால் திமுக நார்மலா அதிமுக சட்டமன்றத்தில் பிரதான எதிர்கட்சியாக இருக்காங்க. அவங்களுடைய வேலை என்ன அப்படின்னா திமுகவை கடுமையாக விமர்சனம் பண்றதுதான். அரசியல் பண்ணாம அவியலா பண்ணும் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டாலின் அவர்கள் கேட்டார் பார்த்தீங்களா, அதுதான் எதிர்கட்சியுடைய வேலையாக இருக்கணும். என்னென்ன சான்ஸ் கிடைக்குமோ அந்த எல்லா சான்ஸ்லையும் ஆளுங்கட்சியாக விமர்சனம் பண்றதுதான் எதிர்கட்சியுடைய வேலை. சட்டப்பேரவையில் எதிர்கட்சியாக இருக்கக்கூடிய அதிமுகவுடைய முக்கியமான தலைவர் கே பி முனுசாமி அவர்கள் என்ன சொல்றாருன்னா, நார்மலாக அவர் என்ன சொல்லியிருக்கணும், யூபி குஜராத்ல எல்லாம் இவ்வளவு லட்சம் கோடி ரூபாய் அளவுக்கு முதலீடு வந்து ஈர்க்கப்பட்டிருக்கு, ஆனால் தமிழ்நாடு அதெல்லாம் கம்பேர் பண்ணும்போது ரொம்ப கம்மியாக இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கவர்மெண்ட் மீது திமுக மீது விமர்சனத்தை முன் வச்சிருக்கணும். ஆனால் அவர் என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா, பிரதமர் மோடி அவர்கள் குஜராத்துக்கு வந்து போனாரு, முதலீட்டாளர்கள் மாநாட்டில் குஜராத்துக்கு போனாரு, அவ்வளோ லட்சம் கோடி முதலீடு வந்து கிடைச்சிச்சு, ஏன் தமிழ்நாட்டுக்கு வரல, தமிழ்நாட்டுக்கு வர வேண்டியதானே அப்படின்னு சொல்லிட்டு பிரைம் மினிஸ்டர் மோடி அவர்களுக்கு எதிராக பாஜகவை விமர்சனம் செய்யக்கூடிய வகையில் அதிமுகவுடைய தலைவர் ஒரு பேட்டி வந்து கொடுத்திருந்தாரு. தமிழக அரசியல் களத்தில் நாளடைவில் அதிமுக கொஞ்சம் கொஞ்சமாக அதனுடைய பாப்புலாரிட்டி குறைஞ்சிக்கிருக்கு, அதிமுகவுடைய இடத்த பாஜக வந்து நிரப்பிக்கிருக்கு அப்படின்னு நான் தொடர்ந்து சொல்றேன் பார்த்தீங்களா. அதற்கு மிக முக்கியமான பேசிக்கான காரணமே இதுதான். அதிமுகவுடைய தலைவர்கள் பெரிய அளவில் திமுகவை விமர்சனம் பண்றது கிடையாது. விமர்சனம் பண்ணாமல் இருந்தால் கூட பரவாயில்ல, இன்னும் ஒரு படி மேலே போய் பாராட்டுறாங்க அப்படிங்கிறதா அதிமுகவுடைய பின்னடைவுக்கு மிக முக்கியமான காரணமாக பார்க்குறேன். உதாரணத்துக்கு இப்போ கூட செல்லூர் ராஜு அவர்கள் இந்து சமய அறநிலையத்துறை துறையை வந்து பாராட்டியிருந்தார் பார்த்தீங்களா. ஸோ இதெல்லாம் தான் காரணம் அதிமுகவுடைய பின்னடைவுக்கு. இப்போ நியூஸ் எயிட்டீனில் ஒரு விவாத நிகழ்ச்சி நடந்திருக்கு. அதில் அதிமுகவுடைய வைகை செல்வன் இருக்கார் பார்த்தீங்களா, அவர் பாஜகவை விமர்சனம் பண்ணியிருக்காரு. என்ன விமர்சனம் பண்ணியிருக்காரு? நடைப்பயணம் தமிழ்நாடு ஃபுல்லாக வந்து நடக்கலாம், ஆனால் பாஜக நினைக்கிறது நடக்காது தமிழ்நாட்டில் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதுவும் நடந்து போகும் அப்படிங்கிற மாதிரி இதுவும் கடந்து போகும், ஆண்டிப்பட்டியில் ஆப்பிள் வந்து சாகுபடி பண்ணால் எப்படி தவறானதோ, அண்டார்டிகாவில் அவரை சாகுபடி பண்ணால் அது எப்படி தவறானதோ, அதே மாதிரி தமிழக மண்ணில் திராவிட மண்ணில் பாஜக மலராது, தழைக்காது அப்படின்னு சொல்லிட்டு வைகை செல்வன் அவர்கள் நியூஸ் எயிட்டீன் விவாத நிகழ்ச்சியில் பேசியிருக்காருங்க. உடனே பாஜக என்ன கவுண்டர் கொடுக்குறாங்கன்னா, விகடனுடைய ஆர்டிக்கலை வந்து இப்போ ரிலீஸ் பண்ணுறாங்க, வெளியிடுறாங்க, சோசியல் மீடியாவில் ஷேர் பண்ணுறாங்க. குழப்பத்தில் கூட்டணி, தயக்கத்தில் வேட்பாளர்கள், சுணக்கத்தில் தேர்தல் பசை, கிருகிரு எடப்பாடி அப்படின்னு விகடன் ஒரு ஆர்டிக்கலை வந்து எழுதியிருக்காங்களே, அதை வந்து ரிலீஸ் பண்ணி உங்களுடைய நிலைமையே ரொம்ப மோசமாக இருக்கு, இதில் பஞ்சு டயலாக்லாம் தேவையா, ஆண்டிப்பட்டியில் ஆப்பிள் சாகுபடி பண்ணால் எப்படி தவறானதோ, அண்டார்டிகாவில் அவரை சாகுபடி பண்ணால் எப்படி தவறானதோ அப்படிங்கிற மாதிரி எதுக்காக பஞ்சு டயலாக்லாம் விடுறீங்க, உங்களுடைய நிலைமையே மோசமாக இருக்குது அப்படின்னு பாஜகவினர் பதிவுகள் போடுறாங்க. இந்த விவாதம் எல்லாத்தையும் தாண்டி எஸ்எஸ்என்னுடைய சர்வே இருக்குது பார்த்தீங்களா, இந்த சர்வேயை நம்ம கூர்ந்து கவனிக்கும் போது சில பேர் என்ன விமர்சனங்களை முன்வைக்கிறாங்கன்னா, தேமுதிகக்கு கொஞ்சம் அதிகப்படியாக பர்சன்டேஜ் கொடுக்குற மாதிரி இருக்குது, கேப்டன் விஜயகாந்த் அவர்களுடைய மறைவுக்கு பிறகு அனுதாப அலை வந்து தேமுதிக மீது இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு எஸ்எஸ்என் சர்வேல வந்து சொல்றாங்க. அதனால ஒவ்வொரு பாராளுமன்ற தொகுதியிலையும் தேமுதிக மீதான அந்த பர்சன்டேஜ் எல்லாம் கூட இருக்கு அப்படின்னு சில பேர் விமர்சனங்களை முன்வைக்கிறாங்க. அவர் என்ன சொல்றாருன்னா, இல்ல தேர்தலில் பாருங்க, முடிவுகளை பாருங்க, நான் சொன்னதான் நடக்கும் அப்படின்னு வந்து குறிப்பிடுறாரு. இப்ப இருக்கக்கூடிய நிலவரப்படி பாஜக, தேமுதிக, டிடிவி தினகரன் அவர்கள், ஓபிஎஸ் இவங்கெல்லாம் ஒரே கூட்டணியில இருப்பதற்கு சான்சஸ் வந்து இருக்கு. பாஜக தலைமையிலான அணியில இவங்கெல்லாம் இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். இப்போ இந்த கூட்டணி தொடர்ந்துச்சு அப்படின்னாலே தென் மாவட்டங்கள்ல ஒரு நாலு ஐந்து தொகுதிகளை பாஜக தலைமையிலான கூட்டணி ஜெயிப்பதற்கு வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிறது என்னுடைய கணிப்பு. இதுவே வட மாவட்டத்தை எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா பாமகவை கூட்டணிக்குள்ள வந்து பேச்சு மூலமாக ஆலோசனை நடத்தி பாமகவை உள்ள கொண்டு வந்தாங்க அப்படின்னா ஒரு தொகுதி இல்லை ரெண்டு தொகுதி வட மாவட்டங்களில் பாஜக தலைமையிலான கூட்டணிக்கு வெற்றி பெறுவதற்கு கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்கு. இது எல்லாத்தையும் தாண்டி யாரோட வேணாலும் கூட்டணி இல்லை, கூட்டணி இருக்கலாம், கூட்டணி இல்லாமல் இருக்கலாம். இது எல்லாத்தையும் தாண்டி பாஜகவுடைய தனிப்பட்ட வாக்கு வங்கி இருக்கு பார்த்தீங்களா, அது மிகப்பெரிய ஒரு அதிர்வலையை தமிழக அரசியல்ல ஏற்படுத்தும். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பாராளுமன்ற தேர்தல் முடிவுக்கு பிறகு பாஜகவுடைய வாக்கு வங்கி தான் டாக் ஆஃப் the டவுனாக இருக்கும் அப்படின்னு நான் உறுதியாக வந்து நம்புகிறேன். என்ன நடக்குது அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். இந்த டாபிக்ஸை பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க. ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் பாஜக என்டிஏ வந்து ஒரே ஒரு தொகுதியை தான் ஜெயிச்சிருந்தாங்கன்னு நினைக்கிறேன். ரெண்டாயிரத்தி பத்தொம்போதை கம்பேர் பண்ணும்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு என்டிஏவுக்கு அட்வான்டேஜ் தான் இருக்கும் அப்படிங்கிறது என்னால் உறுதியாக சொல்ல முடியும். வெயிட் பண்ணி பார்க்கலாம். இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்குது. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.